Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. அப்புறம் தமிழ் மாதத்தில் பதினோராவது மாதமான மாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி பிப்ரவரி மாதத்தில் நிறைய முக்கியமான தினங்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான தினம் பிப்ரவரியுடைய இருபத்தி ஆறாம் தேதியானது சொல்லப்படுது. ஆக்சுவலி அன்று அது ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லப்படுது. அப்படின்னு அதிமுக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது அன்று மகா சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய இந்த சிவராத்திரி மாசி மாதத்துடைய பதினாலாம் தேதி புதன்கிழமை அதுவுமா வருது. இந்த ஒரு சிவராத்திரி ஒவ்வொருவருக்குமே முக்கியமான ராத்திரி என்று சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி அன்னைக்கு உருவாகக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படுமோ அதை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கும்பராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மகா சிவராத்திரியில் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்குமா, ஆபத்து பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து கும்பராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த சிவராத்திரி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மட்டும் ஏன் மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளையும் இந்த சிவராத்திரியில் வழிபாடு செய்தால் கிடைக்கக்கூடிய பலனையும் ஃபஸ்ட்டு கும்பராசிக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து கும்பராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதாவது வருடத்தில் எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு சிவராத்திரி தான் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த தினம் நார்மலாகவே கோள்களுடைய அமைப்பு இயற்கையாகவே உயர் சக்தியை நோக்கி மேல் நோக்கி எழும்ப செய்யுது. அதனால் இந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதாவது இந்த நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாள் முழுக்க இரவு பன்னெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரையும் நீங்கள் விழிப்போடு இருந்தால் இயற்கையாக உங்களில் இருக்கக்கூடிய உயர் சக்தியும் மேல் நோக்கி நகர்ந்திடும். அதனால தான் ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் இந்த நாளில் நீங்கள் வந்து இரவு கண் விழித்து சிவனை வழிபாடு செய்யணும் என்பதை கூறியிருக்கிறாங்க.
இப்பேற்பட்ட இந்த சக்தி சிவராத்திரி அன்று சிவனுக்கு பிடித்த மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஜபித்து முக்கண் முதல்வனை வணங்கணும். அப்படி வணங்குனீங்கன்னா நீங்கள் நினைத்ததை பெறலாம் என்பது ஐதீகம். அதே போல் சிவம் என்றால் மங்களம் என்று பொருள். சர்வ மங்களங்களையும் அருளக்கூடிய அற்புதமான திருநாள் இந்த சிவராத்திரி. அதனால் இந்த நாளை கும்ப ராசிக்காரங்க மிஸ் பண்ணாமல் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சிவராத்திரியில் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டிங்கன்னா வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம். அதே சமயம் சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால தெரியாமல் செய்த பாவங்களோடு தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவன் நம்ம விட்டு நீங்கி போகும் என்பது நம்பிக்கை. அதே போல் சிவராத்திரியுடைய விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள் உடல் ஆரோக்கியம்லாம் வந்து பெறலாம். அப்புறம் பக்தர்கள் இந்த நாளில் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா இந்த நாளில் அதை விட ஒரு சிறப்பு நீங்கள் பெற முடியாது. அதுதான் ஆக்சுவலி விசேஷமான ஒன்று. அதை கண்டிப்பாக வந்து நல்லா இது பண்ணுங்க. அப்புறம் மகா சிவராத்திரியில் நீங்கள் மட்டும் முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோடி பிரம்மஹத்தி தோஷமானது உங்களுக்கு விலகும். அப்புறம் காசியில் வீடு பேரடைந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். இதுதான் அடுத்த ஆணித்தனமாக சொல்லப்படுது. அதே போல் இந்த மகா சிவராத்திரியில் விரதம் இருக்கக்கூடிய நீங்கள் அத்தனை பேருமே அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டுறணும். மறுநாள் வரையும் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யணும். ஒருவேளை அந்த மாதிரி விரதம் இருக்க முடியாதவங்க, அதாவது ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருக்க முடியாதவங்க, நீங்கள் கோவிலில் நடைபெறக்கூடிய விசேஷ பூஜை அபிஷேகங்களை கண்டுக்கலிங்க. இல்லை விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க பால், பழம், தண்ணீர் இந்த மாதிரி கொடுத்து கூட நாள் முழுவதும் இருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. கோவிலில் விசேஷ பூஜைகளை கலந்துக்கும் போது பால், தயிர், நெய், தேன் போன்ற பூஜை பொருட்களை கொடுத்து வழிபாடு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க, கண்டிப்பாக அதை செய்து பயன்பெறுங்க. இதுதாங்க கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு சிவராத்திரியில் செய்ய வேண்டிய வழிபாட்டுடைய முக்கியத்துவத்தை குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிவராத்திரியிலேருந்து கும்பராசிக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி கூரையை பிச்சுட்டு கொடுக்குற மாதிரி கிரகநிலைகள் அமைந்திருக்கா? அப்படி அமைந்திருந்தால் என்ன மாதிரியான கூரையை பிச்சுட்டு கொடுக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியில் சனி, புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் இருக்கிறாங்க. இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறாங்க.
ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. இதனால சுக்கிரன் குரு பரிவர்த்தனையானது நடைபெற இருக்கு. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாங்க. ராசிக்கு எட்டாவது இடத்துல கேது அமர்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகள் அமைந்திருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் இந்த சிவராத்திரியிலிருந்து பெற போறீங்களோ அதை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யமானது அதிகரிக்கும். தொழிலில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். மெயினாக தொழிலில் உள்ள தடைகள்லாம் வந்து நீங்கும். எல்லாத்துக்கும் மேலே வெளிநாடு வெளிமாநில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வருவாயை அதிகரிக்க செய்யும். அதை விட அரசு அரசியல் சம்மந்தப்பட்டவையில் உள்ள தடைகள் நீங்கி வெற்றியானது கிடைக்கும். ஸோ அந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த டைமை மிஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் உத்தியோகத்தில் உங்களை உயர் அதிகாரி பாராட்டி பதவி உயர்வு உள்பட கூடுதல் பொறுப்புகளை வழங்குவார். உங்கள் திறமைக்கேற்ற புதிய நல்ல பணி கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த காலத்தில் உங்களுடைய தலைமை பண்பு நன்கு வெளிப்படும். மெயினாக தைரியம், தன்னம்பிக்கை இது ரெண்டுமே வந்து உயரும். குலதெய்வ வழிபாட்டால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். வீண் விரயங்கள்லாம் வந்து குறையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல ஓய்வு வந்து கிடைக்கும். அந்த ஓய்வை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்பவர்களுக்கு இந்த சிவராத்திரி காலத்தில் நல்ல தாள்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பணம் சம்மந்தப்பட்ட எல்லா காரியங்கள்லையும் வெற்றியானது கிடைக்கும். ராஜா போல மனதில் நினைத்த அனைத்திலுமே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய கல்வி மற்றும் விளையாட்டில் சிறப்பாக செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சிறப்பாக அமையும். புதன் கிரகத்தினால கூட உங்களுடைய அனைத்து ஆசைகளும் அதிகரிக்கும். காதல் அமைப்புகளில் வெற்றி கிடைக்கும். திட்டங்கள் நிறைவேறும். மனதில் நீண்ட காலமாக ஆசைப்பட்ட காரியங்கள் நடைபெறும். சமூகத்தில் உங்களுடைய பெயருக்கு மதிப்பு மரியாதை உயரும். நன்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு முடியும். தாயாரால் நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கால்வலி மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும். கால்வலி வராமல் பார்த்து கொள்ளுங்க. சிந்தனையில் அவ்வப்போது குழப்பம் ஏற்படும். குடும்பத்தோடு தொலைதூர பயணங்கள் தவிர்க்கிறது நல்லது. குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறையானது எடுத்துக்கொள்ளும். குடும்பத்தில் எதிர்பாராத நேரத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். ஆண் பெண் உறவுல கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கும்பராசிக்கார நேயர்களுக்கு உங்களுக்கு இந்த சிவராத்திரியில் கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்கும், உங்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த சிவராத்திரியில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் தாயாரையும் வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் நீங்கும், உங்களோட வாழ்வில் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன இந்த வழிபாடு வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. ஸோ இந்த ஒரு தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.